சிவபெருமான் அப்பருக்கு திருக்கைலாய காட்சி கொடுத்த கதை தெரியுமா? அப்பர் என்ற திருநாவுக்கரசர் யாத்திரையாக பல சிவன் கோவில்களுக்குச் சென்று சிவபெருமானை தரிசிக்கிறார். ஒரு முறை திருக்காலத்தியப்பரை தரிசித்த அப்பருக்கு திருக்கைலாயம் சென்று சிவபெருமானின் திருக்கோலத்தை தரிசிக்க வேண்டும் என்ற ஆசை வருகிறது. நடந்தே திருக்கைலாயம் போகிறார் அப்பர். அவருடைய தள்ளாத வயதிலும் இரவு பகல் பாராமல் கைலாயத்தை நோக்கி நடக்கிறார். வெகு தூரம் நடந்து சென்றதால் அவரது பாதமெல்லாம் தேய்ந்து போகிறது. அதனால் ஊர்ந்து போகிறார். இதனால் கை, கால், முட்டி என்று எல்லாமே தேய்ந்து போகிறது. இப்போது மார்பால் ஊர்ந்து நகரத் தொடங்குகிறார். உடலெல்லாம் கிழிந்து ரத்தம் கொட்டுகிறது. இருப்பினும் நிறுத்தாமல் எப்படியாவது சிவபெருமானை பார்த்துவிட வேண்டும் என்று உருண்டு புரண்டு கைலாயத்தை நோக்கிச் செல்கிறார் அப்பர். இதை பார்த்த சிவபெருமான் முனிவர் ரூபத்தில் அப்பர் முன்வந்து, மானிடர்களால் கைலாயக் காட்சியை காண முடியாது, அதனால் நீங்கள் வந்த வழியே திரும்பிச் சென்று விடுங்கள் என்று கூறுகிறார். ஆனால் அதற்கு அப்பர், என் உயிரே போனாலும் பரவாயில்லை, என் உயிரான சிவபெருமானை தரிசிக்காமல் போக மாட்டேன் என்று கூறுகிறார். அவர் பக்தியை பார்த்து வியந்த சிவபெருமான், நீ வந்து என்ன என்னை தரிசனம் செய்வது, நானே வந்து உனக்கு தரிசனம் தருகிறேன் என்று முடிவு செய்கிறார். முனிவர் ரூபத்திலிருந்து சிவபெருமானாக மாறுகிறார். ஓங்கும் நாவிற்கு அரசனே, எழுந்து இங்கு இருக்கும் பொய்கையில் மூழ்கி எழுந்திரு என்று கூறுகிறார். பொய்கையில் மூழ்கி அப்பர் எழுந்த இடம் Thiruvaiyaru ஆகும். அங்கிருந்து ஐயாறு கோயிலை பார்க்கிறார். திருக்கைலாய காட்சியை சிவபெருமான் அப்பருக்கு காட்டுகிறார். பார்வதி தேவியுடன் வீற்றிருக்கும் சிவபெருமானை கண்ணார கண்ட அப்பர் திருப்பதிகங்களை பாடினார். இது நடந்தது Aadi Amavasai நாளன்றுதான். அப்பருடைய பக்தியால் திருக்கைலாயத்தையே திருவையாறுக்கு கொண்டு வந்த இந்த நிகழ்வை கேட்கும்போது மெய்சிலிர்க்கிறது அல்லவா?